நான் அவருக்கு தள்ளுறேன். இவருக்கு லைட் ரொம்ப நேரம் எரியுதா?
அண்ணே ஏனே இளநீ முட்டை மாதிரி தொங்குது. கையில் வைக்கணுண்ணே. அண்ணே வேட்டி வைக்கணுண்ணே. இளநீ முட்டை மாதிரி தொங்குது. ஆலியா அண்ணன் நல்லா இருந்து.
கராட்டை இரு, கராட்டை வச்சா டவுசர் பெரிய மனுஷன் பண்ற அநியாயம், பெரிய அநியாயம்.
ஆமா.
கராட்டை வச்சா டவுசரை கட்டி வீட்டு மேல கூரை மேல போட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கிற டொம்முன்னு ரொம்ப அழகா இருக்குல்ல, லட்சணமா இருக்குல்ல, மரியாதையா உட்காரணும்.
எப்படிண்ணே?
அப்படின்னா இந்த பிள்ளைகளுக்கு எதுலையும் கண்ணு தெரியாது. இந்த யார் யார் ஆம்பளை டவுசரை போல இதை மாத்திரம் கரெக்டா பார்த்து போகுது இந்த பிள்ளை. ஓத ஓத வாயா
யார் அவரு?
அதுதான் ஓதமா.
போதுமா?
ரைட்டு. புள்ளைய பாரியா, புள்ளைய பாரியா.
எப்படி இருக்காரு?
ஆமா, பாபா வஞ்சி இளமானே வந்தால் என்னை தருவேனே. போல பாபா வைதை பாபா கரம்டா பாபா வஞ்சி இளமானே வந்தால் என்னை தருவேனே. பாலாலிலும் கூடாதது கண்ணே கண்ணாடி வா. பாபா வஞ்சி இளமானே வந்தால் என்னை தருவேனே. ஆமா,
அப்படி வந்துட்டா யார் வந்தது? யார் வந்தது?
காயத்ரி அக்கா வந்தாங்க, வைதேகி அக்கா வந்தாங்க.
ஆமா.
எப்படி சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
நம்ம முடியல. அடியா அண்ணன் ஏ அப்பா ஏ அத்தா ஏ கும்மல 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 கும்மல.
எல்லாம் ரெவடிடாவா, எல்லாம் ரெவடி.
ஏன் அவசாரி அது சரி பிள்ளைய போட அப்படிலாம் நினைக்காத.
சரி, பிள்ளைய எப்படியா கூட்டிட்டு ஓடி போயிடும் பேசாம.
ஆமா. அண்ணே மொத்தமாக தான் பிடிக்கல.
ஒன்றும்
இப்போ ஒத்தா அடியா அண்ணன் கையா பிடிச்சி என்ன கண்டு பேசாம
ஏன் ட்ரௌசரை போட்டு மூடாம இருக்குது? அதையாம
கூப்பிடுறா, அவளை கூப்பிடுறா.
அடியா அண்ணன் கையா பிடிச்சி என்ன கண்டு பேசாம செல்லம்மா. அடிக்கா எங்க இருக்கு? அடிக்கா எங்க?
அவனால பிடிக்கலையா?
ஆமா, அவரால் பிடிக்கல.
பிடிக்கலையா?
இப்போ ஓனாலே பார்ப்போம். மதுரை காயத்ரி
பொம்பளையா மெட்ராஸ் ரெவடி முடியாது நீ.
லூசு இந்த கோழியாண்டு. அது நம்மாது காயத்ரி.
கொக்கர் கொக்கோ கூபுர சேவலுக்கு ஒரு சக்கரை கட்டி கொடி சேர்ந்திருக்கு.
அம்மா
கொக்கர் கொக்கோ கூபுர சேவலுக்கு ஒரு சக்கரை கட்டி தான் சோடிக்கு சேர்ந்திருக்கு. அடி அக்கறை அக்கறை அக்கறையில் நிக்கிற நிக்கிற பூவெடுத்து வைக்கிற கோட்டையில அழகான கூவுற சேவலுக்கு ஒரு சக்கரை கட்டில சோடிக்கு சேர்ந்திருக்கு. அது அக்கறை அக்கறை அக்கறையில் நிக்கிற நிக்கிற பூவெடுத்து வைக்கிற வைக்கிற கொண்டையில.
இல்ல அந்த இல்ல.
எவ்வளவு
ஐயா அண்ணா ரெண்டாவது செல்லம்மா கையா பிச்சு என்ன கண்டு பேசாம செல்லம். அரியா அண்ணா நடந்தா அங்க பார்க்காத, என்னைய பாரு. எத்தனை குடும்பத்தை கெடுத்தாலோ தெரியல. என் பாப்பா இருக்காதா? என் பாப்பா இருக்காதா? அரியா அண்ணன் நடந்தா
அதுக்கு எதுக்கு அடிக்கிறாங்களோ அடிக்கல, அதுக்கு மாத்திரம் விவரமா அடிச்சு போறாங்க. ஆளு 10 அடி எப்படிலாம் விட்டு போறாங்க.
நான் பாரு. இதான மைக்கு
ஆமா, அப்படி இருந்தாலும் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்து வந்த.
எப்படிங்க?